நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப ரொம்ப மலிவான விலையில் தரமான ஒரு இளம்கன்று மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா 4 பல்லுங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போ தலையித்து கன்று போட்டிருக்குங்க. இளங்கறவை மாடுங்க. இந்த மாடு கன்று போட்டு இன்னையோட 3 நாள் மட்டுமே ஆகுதுங்க. இந்த மாட்டோட குணம்னு பார்க்கும்போதுங்க, ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் கறவை கறந்துக்கலாங்க. அதாவது குழந்தைங்க கூட வந்து கறவை கறந்துக்கலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னாக்கா கன்றுக்குட்டியே இல்லாமல் கூட கறந்துக்கலாங்க. தலையீத்தில் இவ்வளோ ஒரு சாதுவாக, அதாவது கூச்சம் இல்லாத இருக்கிறதுன்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் தாங்க. ஏன்னா வந்து ரொம்ப வந்து ஒரு சில மாடுகள்லாம் வந்து மடிக்கு வச்சுருக்கோம். இந்த மாட்டுக்கெலாம் அந்த பிரச்சனையே கிடையாதுங்க. கன்றுக்குட்டி இல்லாத கூட கறந்துக்கலாம். அவ்வளோ ஒரு அமைதியான மாடு. நல்ல தனி தீனி மேய்ச்சலுக்கெல்லாம் சூப்பர் மாடுங்க. எந்த ஒரு குறைபாடுமே சொல்ல முடியாது. காம்பு வரிசை அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க. பார்க்குறதுக்கே ஜம்முன்னு இருக்குது அந்த மடி செட்டு. இந்த மாட்டோட தற்போதைய கறவை திறன்னு பார்க்கும்போதுங்க, நம்ம வந்து வரக்கூடிய கறவை மட்டும் சொல்கிறோம். சும்மா மடி செட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பொய்யா வந்து சேர்த்து சொல்லி விற்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. 2 நேரமும் சேர்த்து 5.5 லிட்டர் கறவையை வந்து இப்போதைக்கு கறந்துட்டு இருக்குதுங்க. கன்று போட்டு இன்னையோட 3 நாள் மட்டும்தாங்க ஆகுது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் போகணும். கண்டிப்பாக எந்த மாடாக இருந்தாலும் கன்று போட்டு உடம்பு உடஞ்சி முழுசாக வந்து பால் திரும்புறதுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாள் ஆகும். கண்டிப்பாக மாடு வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். இன்னும் ஒரு வாரம் 10 நாள் போன பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாட்டோட கறவை திறன்னு பார்க்கும்போது ஒரு 7 லிட்டர்லேருந்து அதிகபட்சமாக 2 நேரமும் சேர்த்து ஒரு 8 லிட்டர் வரைக்கும் நம்ம வந்து பால் அளவு சொல்கிறோங்க. குறைஞ்சபட்சமாக ஒரு 7 லிட்டர் வரைக்கும் சொல்கிறோம். மாடு பாருங்கள் எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குதுன்னு. கன்று வந்து பால் ஊட்டிகிட்ருக்கு. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கெல்லாம் சூப்பர் மாடுங்க. குணம் பாருங்கள் எவ்வளோ ஒரு அமைதியாக இருக்குதுன்னு. கன்று போட்டு 3 நாளையில் கொஞ்சம் கூட கூச்சன்றதெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப சாதுவாக இருக்குது. இந்த கன்று வந்து பார்த்திங்கனாக்கா, அதாவது காளை கன்று தாங்க வந்து போட்டிருக்கு. மாட்டுக்கும் சரி கன்றுக்கும் சரி ரெண்டுமே வந்து சுழி சுத்தமாகவே இருக்குதுங்க. அதே போல் இந்த மாட்டோட காம்பு வரிசையெல்லாம் பாருங்கள். அந்த தமுறு வந்து பாருங்கள், பால் கறக்கிறதுக்கு எவ்வளோ ஒரு அருமையாக வருதுன்னு. நல்லா ஒவ்வொரு தமுறும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோணூசி அளவோட பெருசாக இருக்குதுங்க. அவ்வளோ பெரிய தமுறாக வருது. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்க்கும்போதுங்க 33,500 ரூபா மட்டும்தாங்க ரேட்டு சொல்லிருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கைக்கறவை மாடு வாங்கணும் அப்படின்னா கூட நல்லதாக வாங்கணும்னா ஒரு 30,000 ஒன்றுங்க. நம்ம வந்து இளங்கறவை மாடு கன்று போட்டு 3 நாளையில் தலைச்சங்கடாரி 4 பல்லில் இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு தரோங்க. அதே போல் கன்று போடுறது பாருங்கள், 3 நாளைக்கு முன்னாடி கன்று போடுறதையும் கொஞ்சம் வந்து வீடியோ ஆட் பண்ணி போட்டிருக்கோம் பாருங்கள். கன்று பிறந்தது எல்லாமே வந்து தெளிவான முறையில் நம்ம வந்து வீடியோ போடுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாடு வந்து உறுப்பு போட்டதையும் வந்து, அதாவது செத்த போட்டதையும் வந்து வீடியோவில் வந்து ஆட் பண்ணி போட்டிருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு வந்து தெரியும். எல்லாமே வந்து அருமையாக வந்து போட்டுருச்சுங்க. எந்த குறையுமே கிடையாது. மாடு தெளிவான மாடு. 33,500 ரூபா தான் சொல்லியே இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து பண்ணலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடு விற்பனைக்காக வந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியில் மாட்டு வியாபாரி ஐயந்திர என்பவரிடத்துலேருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவைன்னா தொடர்பு கொண்டு பேசி அனுசரித்து வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.